ஹாஜி அப்பாஸ் சிராஜி அவர்கள், கரஸ்பாண்டன்ட் மதராசா அவர்கள் இந்த விழா வாழ்த்துரை நல்கி அதைத் தொடர்ந்து இந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி செய்வதற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இங்கு குழுமியிருக்கும் நம் அத்துணை பேர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்து இந்த நல்ல நேரத்திலே ரோட்டரி கிளப் சார்பாக ரிலிஜியன்ஸ் ஹார்மனி என்ற ஒரு கட்டமைப்பில் நான் சொல்வேன், ரோட்டரி சித்தாந்தம் என்று சொல்லலாம். எனக்கு முன்னால் பேசிய மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி பேசிய தாசா சார் அவர்களும் பால் சார் அவர்களையும் அடுத்து என் பொறுப்பு வந்திருக்கிறது. எனக்கு முன்னால் இந்த ரோட்டரியின் இந்நாள் ஆளுநர், முன்னாள் ஆளுநர் அவர்களும் பேசினர். அதிலே முன்னாள் ஆளுநர் ஐயா அவர்கள், பல நாடுகளுக்கு சென்றுள்ள நான் பல நாட்டின் ரிங்கிட், தீனார், திர்ஹமை கண்டு வந்தேன். ஆனால் ரோட்டரியின் மூலமாக நாங்கள் பல தரப்பு கிளையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எங்கள் ரோட்டரி சித்தாந்தத்தின் எல்லோரும் ஓர் முகம் என்ற அடிப்படையிலே மனித நேயத்தை உள்வாங்கியவர்களாக நாங்கள் சேவை செய்கிறோம். எனவே பல இடங்களில் பல துறைகளில் பாராபட்சம் பாராட்டினாலும் எங்கள் ரோட்டரியில் அது கூடாது, கூடவே கூடாது, இல்லை, இல்லவே இல்லை என்ற அடிப்படையில் இங்கு பேசிய அத்துணை பேரும் பேசினார்கள். என் பங்கிற்கு நான் இப்பொழுது என்ன சொல்ல வேண்டும் என்று உங்களுடைய திருமுகங்களை பார்த்த வண்ணம் யோசிக்கிறேன். என் உள்ளத்திலே உதிக்கின்ற வார்த்தைகளை வடிவம் கொடுத்து உங்களிடத்திலே நான் பேசுகிறேன். அன்பானவர்களே, அருமையானவர்களே, ரமலான் நோன்பு இறைவனினுடைய கட்டளை. இஸ்லாமிய கட்டளையில் ஐம்பெரும் கட்டளைகளில் இது ஒரு பிரத்யேகமான கட்டளை. காலை அதிகாலை முதல் அந்தி சாயும் நேரம் வரை அத்துணை பொருளும் ஆகும் என்றுதான் இறைவன் சொல்லியிருக்கிறான். ஆனால் இந்த நோன்பு காலத்திலே ஒரு திங்கள் ஒரு மாத காலம் ஒரு குறிப்பிட்ட நேரம் காலை முதல் மாலை வரை நீங்கள் இந்த பொருளை புழங்கக்கூடாது, இவ்வாறு பேசக்கூடாது என்று ஒரு பயிற்சி கொடுக்கப்படுகிறது. அதுதான் ரமலான் நோன்பு காலம். அருமையானவர்களே, நமது வாழ்க்கை வரலாறாக ஆக வேண்டும் என்று சொன்னால் நமது வாழ்க்கை புனிதம் பெற வேண்டும். ரோட்டரியில் அதுதான் கடைபிடிக்கப்படுவதாக எல்லோரும் சொல்லி வருகிறார்கள். உண்மையில் நம்முடைய வாழ்க்கை மனித வாழ்வு புனிதம் பெற வேண்டும் என்றால் நம்மிலே எல்லாவற்றையும் சகித்து எல்லோரோடும் அன்புடனும் பாசத்துடனும் பழகி நாம் வருகின்ற போதுதான், சேவைகள் செய்கின்ற போதுதான் நம்முடைய வாழ்க்கை வரலாறாக மாறும். ஐயா அவர்கள் சொன்னார்கள், வேதத்திலே சொல்லப்பட்ட விஷயங்கள் இயேசுபிரான் மூலமாக சொல்லப்பட்ட விஷயம் என்று. தாசா அவர்கள் சொன்னார்கள் தன்னுடைய பங்கிற்கு. நான் சொல்கின்றேன், இறைவன் சொல்லுகின்றான், உங்கள் மீது முந்தைய சமுதாயத்தினர் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டது. ஏன் தெரியுமா? உங்களை நான் பக்குவப்படுத்துவதற்காக வேண்டி, பண்படுத்துவதற்காக வேண்டி, என்னுடைய அடியான் என்ற அந்த அடிமைத்தனம் உங்களில் உள் வந்து நீங்கள் மனித புனிதர்களாக மாறி நீங்கள் உங்களுடைய வாழ்வு வரலாறாக ஆக வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே புனிதங்கள் நிறைந்திருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் புனிதங்கள் நிறைந்தால்தான் நம்முடைய வாழ்க்கை வரலாறாக ஆகும். அப்பேற்பட்ட பண்பாட்டினை நம்முள் கொண்டு வருவதற்காக வேண்டித்தான், என்னுள் வருவதற்காக வேண்டித்தான் எனது இறைவன் என் மீது நோன்பினை ஒரு மாத காலம் கடமையாக்கியிருக்கிறான். எப்படி தெரியுமா? மனித வாழ்விலே ஆசா பாசம் எல்லாமே இருக்கும். ஆனால் இறைவனுடைய கட்டளை அதிகாலை முதல் அந்தி சாயும் வரை கட்டின மனைவியிடத்திலும் கூட ஆபாசம் கூடாது, ஆபாசம் செய்தல் இருக்காது.
கட்டிட மனைவியிடத்திலும் ஆபாசம் பேசக்கூடாது. அதுதான் நோன்பின் மாண்பு. நோன்பு என்பது அதிகாலை முதல் அந்தி சாயும் வரை உண்ணாமல் பருகாமல் இருப்பது மட்டும் நோன்பு அல்ல, மாறாக எல்லா புலன்களுக்கும் நோன்பு. ஆபாசம் பேசக்கூடாது, ஆபாசம் பார்க்கக்கூடாது, ஆபாசம் செய்யக்கூடாது. கட்டிட மனைவிடத்திலும் கூடாது, மனைவியிடத்திலும் கூடாது. அப்படி என்றால் மாற்றாரிடத்தில் எப்படி? காலமெல்லாம் மனிதா நீ ஆறறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறாய், உன்னுடைய வாழ்க்கை புனிதம் பெற வேண்டும், உன்னுடைய வாழ்க்கை வரலாறாக ஆக வேண்டும். ஆம் பெரியோர்களே, நபிகள் நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற ரோட்டரி போன்ற ஒரு நற்பணி மன்றத்தை தான் அவர்கள் தீர்க்கதரிசியாக ஆகும் முன்பே துவக்கினார்கள். ஹில்ஃபுல் ஃபுதூல் என்ற நற்பணி மன்றத்தை தான் நபி அவர்கள் நபியாக ஆக்கப்படுவதற்கு முன்பே துவக்கினார்கள். இறைவனுடைய புறத்திலிருந்து தீர்க்கதரிசியாக அவர்களுடைய 40ஆம் வயதிலே அவர்கள் பிரகடனப்படுத்தப்பட்டார்கள். அவர்கள் மூலமாகத்தான் இந்த நோன்பு சார்ந்த நடைமுறைகள் எல்லாம் எங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டன. இவைகளை உள்வாங்கி நாங்கள் இதை கடைபிடிக்கிறோம். எங்களுக்கு இந்த நேரத்திலே வாழ்த்து சொல்லி, எங்களோடு சேர்ந்து உங்களோடு நாங்கள் என்று சொல்லி எங்களோடு சேர்ந்து இஃப்தார் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஆளுநர் முதல் கொண்டு அவருடைய சகாக்கள், அவரோடு பணியாற்றுகின்ற அத்துணை சகாக்களுக்கும் இங்கு பங்கெடுத்திருக்கின்ற அத்துணை பேருக்கும் எங்கள் சார்பாக நோன்பு இஃப்தார் நிகழ்ச்சியின் வாழ்த்தினை உங்களுக்கும் உண்டாகட்டும் என்று சொல்லி என்னுடைய வார்த்தைகளை முடிக்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நோன்பு திறப்பின் பிரார்த்தனை. நவைத்து அல்லாஹும்ம லக சும்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி யா அர்ஹமர் ராஹிமீன். இறைவா, உன்னுடைய இரணத்தின் மூலமாக நாங்கள் நோன்பு நோற்றோம். இப்பொழுது உன்னுடைய இரணத்தின் வாயிலாகவே எங்களுடைய நோன்பினை நாங்கள் திறக்கின்றோம். ஏற்று அருள்வாயாக. பிஸ்மில்லா.
மாவட்ட ஆளுநர் பரணிதரன் அவர்களுக்கும் மற்றும் முன்னாள் மாவட்ட ஆளுநர் கே பாண்டியன் அவர்களுக்கும் வருங்கால ஆளுநர் வி சுரேஷ் அவர்களுக்கும் மற்றும் பிற சங்கங்களிலிருந்து வந்திருக்கும் ரோட்டரி தலைவர்கள், செயலாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் இங்கு வந்ததற்கு நன்றினை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.